ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரசாரமான ஒரு மிளகா பஜ்ஜி ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு நூற்றம்பது கிராம் கடல மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு கால் சிட்டிக்கை உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நான் தனி மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் ஊற்றி நல்லா வந்து கலக்கிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகாக்குள்ளே காரத்துக்கு வைக்க போகிற பேஸ்ட்டு. ஓகேங்களா? இதை நல்லா கலந்துக்கலாம். இந்த உப்பும் மிளகாத்தூளும் வந்து நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். வேணும்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடல மாவு கூட வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து உப்பு தேவையான அளவுக்கு ஒரு க அரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூனு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்து நல்லா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். வச்சு பார்த்திங்கன்னா இப்படி வந்து பஜ்ஜி போடுற பதத்துக்கு இப்படி இருக்கணும். ஓகேங்களா? நல்லா கலந்துக்கலாம். இப்போ பஜ்ஜி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வந்து பஜ்ஜி மிளகாய் இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா வாட்டரில் வந்து வாட்டரில் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இது நடுமத்தியில் வந்து ஒரு கத்தியில் லைட்டாக கீறி இந்த இந்த ரெட் சில்லி பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம உள்ளே வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஜ் எல்லா மிளகாயும் பார்த்தீங்கன்னா இப்படி நடுமத்தியில் வந்து நம்ம கத்தியில் கீறி அந்த ரெட் சில்லி பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே வந்து கையில் நல்லா அப்ளை பண்ணி நிறையா தடவாதீங்க, லைட்டாக, ரொம்ப காரமாக இருக்க போது. ஏற்கனவே இந்த ப இந்த மிளகாய் வந்து காரம் அவ்வளோவா இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் லைட்டாக வந்து அந்த மிளகாத்தூள் பேஸ்ட்டை வந்து உள்ளே லைட் லைட்டாக வந்து கீறி அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கடாயில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ மாவும் வந்து நல்லா கலக்கி வச்சுருக்கோம், மிளகாவும் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ஆயில் காஞ்ச வாட்டி நம்ம மிளகாவை இந்த கடல மாவில் ஆட் பண்ணி நினச்சி போட போகிறோம். நான் எப்பயும் வந்து ஆயில் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் ஊற்றுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆயிலெலாம் மறுபடியும் நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நிறையா ஊற்றுனா வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றி நீங்கள் போகிறீங்க. மீனும் அப்படி தான், நான் தேவையான அளவுக்கு தான் நான் ஆயில் ஊற்றுவேன். அந்த எண்ணெய் மறுபடியும் நம்ம யூஸ் யூஸ் பண்ணுறதில்ல, உடம்புக்கு கெடுதின்னு நான் கீழே ஊற்றிடுவேன்.
இப்போ எண்ணெய் பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகா பஜ்ஜி போட ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த காம்பை வந்து பிடிச்சி அவ்வளோதான், ஒரு முக்கு முக்கி பெரட்டி அப்படியே எடுத்து போட்டுடணும். இதுக்கு மெயினே வந்து இந்த இந்த மிளகா பஜ்ஜிக்கு அழகே பார்த்திங்கன்னா இந்த காம்பு தாங்க. காம்போடு தான் நம்ம போடணும். இதை டிப் பண்ணி அப்படியே விட்டுடலாம், அவ்வளோதான். இன்னொன்று போட்டுக்கலாம். சூப்பராக மிளகா பஜ்ஜி ரெடி ஆகுது. சூப்பராக மிளகா பஜ்ஜி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு அப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து இந்த மிளகா உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து வேகும். மிளகா பஜ்ஜி எப்பயுமே மாவு கரைக்கையில் கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த கடல மாவு பிரிஞ்சு வராது. பாருங்கள், சூப்பராக மிளகாலாம் உள்ளே நல்லா குக்காகி நல்லா வெந்துருக்கு வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக ரெட் கலரில் வரையில நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பவுல்ஸில் பவுல்ஸில் மாற்றி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா பஜ்ஜி சூப்பராக சூடாக ரெடி ஆகிடுச்சி. சைடிஷ்க்கு வந்து நான் தக்காளி சட்னி வச்சுருக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.